பத்தே நிமிஷத்தில் நம்ம ஒரு snacks recipe செய்யணும்னா இந்த ரெசிபி செய்யலாங்க. அவ்வளோ ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குங்க. ஒரே ஒரு பொருளை வச்சு இந்த மொறு மொறு சிப்ஸை ரொம்ப சுலபமாக ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடலாங்க. உருளைக்கிழங்கு சிப்ஸை விட இந்த chips ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும்.
Hi friends, welcome to cook with Raji. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி chips ரெசிபிங்க. இந்த chips வந்து குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். கிழங்கு வகைகள் எதுவுமே யூஸ் பண்ணாமல் அரிசி மாவு வச்சு செய்ய போகிறோம். இந்த அரிசி மாவில் செய்கிற chips வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சீக்கிரமாக செஞ்சிடலாங்க, ரொம்ப டைம் எடுக்காது. ஒரு பத்து நிமிஷத்தில் நீங்கள் குவிக்காக செஞ்சிடலாம். ஈவினிங் டைமுக்கு இது ஸ்நாக்ஸாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். டீ டயத்துக்கு இது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த அரிசி மாவில் chips எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறம் மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த மொறு மொறு chips செய்யறதுக்கு நான் இன்னைக்கு எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கப் அரிசி மாவுங்க. நம்ம கடையில் வாங்குற சாதாரண அரிசி மாவே போதுமானது. இது ஒரு கப் எடுத்துட்டு இதை ஒரு பேனில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. அரிசி மாவு வறுக்கும் போது ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. வறுக்கும்போது மாவு கலர் மாறிடக்கூடாது. நல்லா வறுப்பட்டு அந்த மணம் வருது பார்த்தீங்களா, அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. கருகிடாமல் மணம் வர்ற அளவுக்கு வறுத்துக்கோங்க. பாருங்க, நான் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் வறுத்துருக்கிறேன். நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. நல்லா அந்த அரிசி மணம், அந்த மாவு மணம் நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு வறுத்தா போதுங்க. இப்போ இதை எடுத்து ஓரமாக வச்சுட்டு நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ்ல இன்னொரு பேன் வச்சுக்கலாங்க. இதில் நம்ம எந்த கப்பில் அரிசி மாவு அளந்தோமோ அளந்து எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி அதிகமாக எடுத்துடக்கூடாது, மெஷரிங் வந்து கரெக்டாக இருக்கணும். மாவு எடுத்த அதே கப்பில் தண்ணி சேர்த்துக்கோங்க, அதிகமாக வேண்டாம். இப்போ இந்த தண்ணியோட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் தூள் உப்பு சேர்த்துக்கிறேங்க. நம்ம மாவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் எத்தனை கப், ஒரு கப் எடுத்தாலும் சரி, ரெண்டு கப் எடுத்தாலும் சரி, அதுக்கேற்ற மாதிரி தண்ணியும் சேர்த்துக்கோங்க, அதுக்கேற்ற மாதிரி உப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதி வர்ற வரைக்கும் கொதிக்க வச்சுக்கோங்க. பாருங்க, இந்த அளவுக்கு தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வரணும். இந்த கொதிச்சு வர்ற தண்ணியில நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச அரிசி மாவை சேர்த்துக்கலாங்க. அரிசி மாவு சேர்க்கும் போது ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க, இல்லைன்னா சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு அரிசி மாவை நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த அரிசி மாவு இந்த தண்ணியில நல்லா வெந்து வரணுங்க. மாவு நல்லா வெந்து வரும்போது நல்லா கட்டியாக வந்துடும். தண்ணி அதிகமாக சேர்த்துறாதீங்க, இதுக்கு மேலே நம்ம தண்ணி ஊற்றக்கூடாது. இதையே நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கலரி விட்டுட்டு இது ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் மூடி போட்டு மூடி வைக்கணும். பாருங்க, நான் இந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துட்டேன். எவ்வளோ கட்டியாக இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து நம்ம ஆவியில் அப்படியே வேக விடணுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் ஆவிலே வேக வச்சா போதும். அதனால நம்ம என்ன பண்ணலாம்னா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு இதை ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் அப்படியே விட்டுறலாங்க.
பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துட்டு இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மாற்றும் போது அது லைட்டாக சூடு இருக்கணும், ரொம்பயும் ஆறிடக்கூடாது, சில்லுன்னு ஆயிடக்கூடாது. ஓரளவுக்கு வெது வெதுன்னு இருக்கும்போது இந்த மாதிரி நீங்கள் இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இது சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இது பிசையும் போது நீங்கள் தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். இந்த நம்ம ஏற்கனவே தண்ணி ஊற்றி கலந்து வச்சோம்ல கொதிக்கிற தண்ணியில், அதே தண்ணியே போதுமானது. அதிகமாக எல்லாம் சேர்த்துறாதீங்க. இது லைட்டாக சூடாக இருக்கும்போதே நீங்கள் இந்த மாதிரி பிணைஞ்சிக்கோங்க. சப்போஸ் உங்கள் கையில் சூடு பொறுக்கலை, கை சுடுது அப்படின்னா லைட்டாக கையில் வேணால் தண்ணி தொட்டு தொட்டு நீங்கள் பிசைஞ்சிக்கோங்க. பிசைஞ்சதுக்கு அப்புறமா இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சேர்த்து பிசையும் போது அது ரொம்ப நல்லா சாஃப்டாக வரும். எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம், வாசனை இல்லாத எண்ணெயாக சேர்த்துக்கோங்க. நான் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் தான் சேர்த்துருக்கிறேன். இது சேர்த்துட்டு நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. அது நல்லா சாஃப்டாக வர்ற அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்க, டக்குன்னு பிசைஞ்சாச்சு. ஒரு நிமிஷம் தான், ஒரு நிமிஷத்துலேயே நல்லா பிணைஞ்சு வந்துடும். ஏன்னா அரிசி மாவு ஏற்கனவே நல்லா வெந்து வந்திருக்கு இல்லையா, அதனால இது பிசைறதுக்கும் ரொம்ப சுலபமாக இருக்கும். இந்த அளவுக்கு சாஃப்டாக பிணைஞ்சா போதுங்க. பாருங்க, சூப்பராக பிணைஞ்சு வந்துருச்சு. இப்போ இதுல இருந்து நான் ஒரு சின்ன உருண்டை எடுத்துக்கிறேங்க. நம்ம சப்பாத்திக்கு எடுப்போம்ல, அதை விட கொஞ்சம் பெரிய சைஸாக தான் நான் எடுத்துருக்கிறேன். எடுத்துட்டு நல்லா இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கலாம். மிச்ச மாவை நம்ம அப்படியே வைக்காம இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிருங்க. ஏன்னா நம்ம அதை தேய்ச்சிட்டு இந்த மாவு எடுக்கிறதுக்குள்ள மேலே காஞ்சிரும். அதனால மூடி போட்டு மூடி வச்சுட்டு இப்போ இதை வந்து நல்லா தேய்ச்சிக்கலாங்க. நம்ம சப்பாத்தி பதத்துக்கு நல்லா தேய்ச்சிக்கலாம். உங்களால் எந்த அளவுக்கு மெல்லிசா தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மெல்லிசா தேய்ச்சிக்கோங்க. இது வந்து நல்லா மெல்லிசா தேய்ச்சாதான் அந்த மொறு மொறுப்பாக நல்லா வெந்து வரும். ஏன்னா அரிசி மாவு இல்லையா, அதனால கொஞ்சம் நல்லா முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நல்லா மெல்லிசா தேய்ச்சிக்கோங்க. பாருங்க, நான் இந்த அளவுக்கு தேய்ச்சிருக்கிறேன். இப்போ நம்ம இந்த தேய்ச்சி வச்ச மாவில் ஒரு ஃபோர்க் வச்சு இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. அங்கங்கே இப்படி ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ப்ரெஸ் பண்ணும்போது பார்க்கவும் நல்லா இருக்கும், அதே மாதிரி சூப்பராகவும் வெந்து வரும். ஸோ இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா நமக்கு அந்த ஈவன் ஷேப் கிடைக்கிறதுக்காக நாலு பக்கமும் உள்ள எக்ஸ்ட்ராஸை நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அந்த எக்ஸ்ட்ராஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நமக்கு எந்த ஷேஃப்ல வேணுமோ அந்த ஷேஃப்ல இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு இதை வந்து டைமண்ட் ஷேஃப்ல கட் பண்ண போறேங்க. டைமண்ட் ஷேஃப்ல தான் கட் பண்ணணும்ல, உங்களுக்கு எந்த ஷேப் பிடிக்குதோ அந்த ஷேஃப்ல நீங்க கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணும்போது நமக்கு நல்லா ஈஸியாகவே வந்துடும். பாருங்க, எவ்வளோ நல்லா சூப்பராக கட் பண்ண வருது. இதை கட் பண்ணிட்டு நம்ம ஒவ்வொரு பீஸாக எடுத்து வச்சுக்கலாங்க. எடுத்து ஒரு பிளேட்ல மாற்றி வச்சுக்கோங்க. பாருங்க, எவ்வளோ சூப்பராக அந்த டைமண்ட் ஷேப்க்கு வந்திருக்கு. நம்ம என்ன ஷேஃப்ல கட் பண்ணுறோமோ அந்த ஷேஃப்ல அந்த எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக வரும். இதே மாதிரியே எல்லாத்தையும் நீங்கள் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. முதல்ல ஒரு தடவை தேய்ச்சிட்டு நம்ம அடுத்து மாவு வச்சு தேய்க்கும் போது நீங்கள் பலகையில் லைட்டாக எண்ணெய் தொட்டுட்டு தேய்ச்சிங்கன்னா அது பலகையில் ஒட்டாமல் வரும். பார்த்தீங்களா, பலகையில் ஒட்டாமல் எவ்வளோ அழகாக நல்லா எடுக்க வருது. இப்போ இதே மாதிரியே நான் எல்லாத்தையும் நான் தேய்ச்சிட்டு மொத்தமாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா இது பொரிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாங்க.
chips பொரிக்கும் போது எண்ணெய் வந்து ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, மிதமான சூடில் இருக்கணும். எண்ணெய் ஓரளவுக்கு சூடானதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி சிப்ஸை ஒன்று ஒன்றா போடுங்க. மொத்தமாக போடாதீங்க. மொத்தமாக போட்டிங்கன்னா எல்லாம் ஒன்றோட ஒன்றா சேர்ந்துரும். அதனால் இந்த மாதிரி ஒன்று ஒன்றா தனித்தனியாக போட்டுட்டு நீங்கள் லைட்டாக அந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விடும்போது அது நல்லா பிரிஞ்சு வரும். பாருங்கள் எவ்வளோ அழகாக சூப்பராக வருது. இது வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் நம்ம வேக வச்சா போதுங்க. சூப்பராக வெந்து வந்துடும். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயும் வைக்க வேண்டாம், ஹை ஃப்ளேம்லேயும் வைக்க வேண்டாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இந்த மாதிரி அப்பப்போ கலந்து விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு வெந்து வந்துருங்க. பாருங்க எவ்வளோ அழகாக வெந்து வந்திருக்கு. அந்த கலர் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆகணும். வெள்ளையாக இருக்கும்போதே எடுத்துடாதீங்க. நம்ம எண்ணெய் சலசலப்பெல்லாம் அடங்கி அந்த கலர் வந்து லைட்டாக மாறும். அதுக்காக ரொம்ப மாறிடக்கூடாது. லைட்டாக கலர் மாறவுமே நீங்கள் இந்த மாதிரி எடுத்துருங்க. பாருங்க சூப்பராக அழகாக வெந்து வந்திருக்குங்க. டைமண்ட் ஷேப்பில் பார்க்கவே எவ்வளோ நல்லா இருக்குல்ல. பாருங்க இப்போ இதே மாதிரியே மற்றதையும் எல்லாத்தையும் நம்ம பொரிச்சு வச்சுக்கலாங்க. ஏற்கனவே நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் போட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நான் பொரிச்சு எடுத்துக்கிறேங்க. சூப்பராக இருக்குங்க. இது இந்த அரிசி மாவு மட்டுமே போதும், வேற எதுவுமே நமக்கு தேவையில்லை. அரிசி மாவு ஒன்று வச்சு chips வந்து சூப்பராக ரெடி பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ சீக்கிரமாக ரெடி ஆகுது, பார்க்கவும் அழகாக இருக்குது. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் வந்து புதுவிதமாக இருக்கும். இது வரைக்கும் அவங்க சாப்பிட்ருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு ரொம்ப டேஸ்டியான சிப்ஸும் ஹெல்த்தியான சிப்ஸும் கூட. ஸோ இந்த சிப்ஸை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம், டீ டயத்துக்கும் கொடுக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்க இப்போ எல்லாத்தையும் நான் பொரிச்சு எடுத்துட்டேன். இப்போ இதில் நம்ம டேஸ்ட்டுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. மிளகாத்தூள் சேர்த்துட்டு இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் எதுக்காகனா நமக்கு பார்க்கறதுக்கு அந்த கலர்ஃபுல்லாக அங்கங்கே கலர்ஃபுல்லாக இருக்கும், பார்க்கவும் நல்லா இருக்கும், சாப்பிடவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து காரம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு வேணும்னா காரம் வேணால் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். பாருங்க எவ்வளோ சூப்பராக நல்ல மொறு மொறுன்னு அழகாக வந்திருக்கு. இது பார்க்கறதுக்கும் கலர்ஃபுல்லாக இருக்குது. குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்க, செம்மையாக இருக்கும், நல்லா டேஸ்டாகவும் இருக்கும். பாருங்க இப்போ மொறு மொறு அரிசி மாவு chips ரெடி.
இப்போ இது டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாங்க எப்படி இருக்குதுன்னு.
ம் பாருங்க எவ்வளோ மொறு மொறுன்னு சூப்பராக வெந்து வந்திருக்குதுங்க. டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. நீங்களும் இந்த சிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்க. நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குதுங்க. டேஸ்ட்டும் அருமையாக இருக்குது. அரிசி மாவில் செஞ்ச இந்த சிப்ஸை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு சூப்பரான ரெசிபியோட பார்க்குறேங்க. சமையல் எதுவானாலும் ரசித்து சாப்பிடுங்க, ருசித்து சாப்பிடுங்க. பாய்.